கடன் வருவதற்கான காரணம் என்ன, வாஸ்து தவறா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது வீட்டில் வாஸ்து தவறுகள்னால கடன் வருவதற்கான காரணம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நிறைய பேர்த்துக்கு இந்த அனுபவம் இருக்கும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு அப்படி ஒரு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா உண்மை அப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அது உங்கள் மூலிமா ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். தென்மேற்கு பகுதி பார்த்திங்கன்னா வீட்டோட தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் தவிர மற்ற அமைப்புகள் வருவது. தென்மேற்கு பகுதியில் ஆறு, ஓடை, குளம், குட்டை, கிணறு, ஆழ்துளை கிணறு, மலைக்குழி இந்த மாதிரி பள்ளமான அமைப்புகள்லாம் வர்றது. தென்மேற்கில் தலைவாசல் அமைப்புகள் வர்றது. தென்மேற்கு காலியிடம் அதிகமாகவும் வடக்கு காலியிடம் மிக மிக குறைவானதாகவும் உள்ள அமைப்பு. நம்முடைய இடத்துக்கு தெற்கு மற்றும் மேற்கில் உள்ள இடத்தை விலைக்கு வாங்குவது. நம்மோட இடத்துக்கு தெற்கு மேற்கில் உள்ள இடத்தை விலைக்கு வாங்குவது. தென்மேற்கில் தெருக்குத்து, தெருப்பார்வை இந்த மாதிரி அமைப்புகள் வரது. அதே மாதிரி வடகிழக்கு பகுதியில் நீங்கள் என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு கிழக்கு பகுதியில் ரோடு உயரமாகிறது, மேம்பாலம் வந்துடுறது, வடக்கு முழுவதுமே மூடிய அமைப்பு, வடக்கு மற்றொருவருடைய கட்டிடத்தில் சேர்ந்த அமைப்பு. அதே மாதிரி வடமேற்கு பகுதியில் நீங்கள் என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னா, பள்ளமான அமைப்புகளாக கிணறு, ஆழ்துளை கிணறு, தரைக்குழி, இல்லை வந்து தண்ணீர் தொட்டி இந்த மாதிரிலாம் இருக்கும். வடமேற்கில் வளர்ந்த கட்டிட அமைப்புகள் வர்றது. கொடுக்கல் வாங்கல்ல நாணயம் இழந்த நபர்களின் வீட்டு அமைப்பும் குறிப்பிட்ட சில அமைப்புகளில் ஏதேனும் ஒன்றை பெற்று அமைந்திருக்கும். இது வந்து நம்ம கொடுத்த பணம் வராமல் போகிறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட ஏற்படுத்துங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.